வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் நல்லா இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி பார்த்தா தெரிஞ்சிருக்கோம், ரொம்ப காய்ச்சல், உடம்பு ரொம்ப முடியல. மாத்திரை வாங்கி சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கிறேன். பாருங்க, மாத்திரை ஒரு செட்டு போட்டு ஒரு செட்டு வச்சுருக்கிறேன். மாத்திரை போட்டு உட்காந்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, மாத்திரை போட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல. நைட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஓகே, சரி சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம சளி, நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறனால சரி நம்ம ஒய்ஃப்ட்ட சொல்லி செலவு ரசம் வைக்க சொல்லியிருந்தேன். அந்த செலவு ரசம் தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம். வாங்க, அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இன்றைக்கி பாருங்கள் செலவு ரசம் தான் வச்சுருக்குறோம். எங்கள் ஒய்ஃப் வச்சுட்டு போயிருக்கிறாங்க, எனக்கு காய்ச்சல் சொல்லி வச்சுட்டு போனாங்க. பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா சூடாக இருந்து சோறத்தில் போட்டு சாப்பிட்டா தான், ஒயிட் ரைஸில் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சளியில் பிச்சுட்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுக்கு வீட்டில் ஒயிட் ரைஸ், அப்புறம் செலவு ரசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாருங்கள் சூடாக இருக்குது. சூடு பண்ணி சாப்பிட்ருக்குறேன் ரசத்தை. ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் இந்த நெஞ்சு சளியெலாம் இறங்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க ரசம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அப்படியே இன்னும் கொஞ்சம் மிளகு போட்டிருக்கிறேன். மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்றேன். இங்கே பாருங்க, கூட என்ன சைடிஷ்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க, வடகம் பாருங்க, இந்த மாதிரி அரிசி வடகம், குடல் வடகம்லாம் பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். பாரு, குடலில் போட்டு வறுத்து இத்தனையும் நான் சாப்பிட மாட்டேன். இதில் கொஞ்சம் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். வடகம் கடிச்சிக்கிறதுக்கு. ஓகே, நல்லா பிழைஞ்சி சுடு சாப்பாட்டில் பிழைஞ்சிக்குங்க. உங்களுக்கு சளி கீது பிடிச்சிருக்கா, இல்லை தலைபாரமாக இருக்கா, நெஞ்சு சளியாக இருக்கா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி செலவு ரசம் செஞ்சு ச இந்த மாதிரி செலவு ரசம் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருப்பேன், செலவு ரசம் வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். நான் சைடில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, பயன் உள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, நல்லா சுடு சாப்பாட்டில் ஊற்றி நல்லா சத சதன்னு ஊற்றிங்க பாருங்க. இந்த அளவு சத சதன்னு ஊற்றி எடுத்துக்கங்க. எடுத்து நல்லா கப்பு கப்புன்னு அடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கப்பு கப்புன்னு அடிக்கணும், சளி பிச்சுக்கிட்டு வெளியே வரும். வேணால் செஞ்சு பாருங்கள். ஓகே, இதில் வந்து மஞ்சள், குருமிளகு, பூ இந்த மாதிரிலாம் பூண்டுலாம் போட்டிருக்குது. மஞ்சள், குருமிளகு, இந்த மாதிரிலாம் இப்போ சீரகம்லாம் போட்டிருக்குது. அதனால நம்மளா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொன்று பூண்டுலாம் போடலை. கருவேப்பிலை என்னென்ன போட்டு செஞ்சது ஃபுல் வீடியோ பாருங்கள், நம்ம சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். ரசம் செலவு ரசம் வீடியோ போட்டிருப்பேன், கோயம்புத்தூர் ஸ்பெஷல் பாருங்கள். வடகம் நல்லா தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன், காற்று சேரல என்னன்னு தெரில. வீடியோ எடுக்கிறதுக்கு பேசிகிட்டு இருந்தேன்னா சூடு ஆறிடுச்சு, சூடே இல்லை. நம்மளுக்கு அடிச்சுக்கிறதுக்கு இல்லைன்னா சாப்பாடாக இறங்காது. ஒன்று சிக்கன் இருக்கணும், மட்டன் இருக்கணும். நல்லா கரைச்சிக்குங்க, நல்லா அப்படி கையில் இப்படி நல்லா இப்படி கரைச்சி இங்கே சோறு வந்து அப்படியே அந்த ரசத்தில் கரையணும். அந்த அளவுக்கு கரைச்சி கப்பு கப்புன்னு சூடாக அடிக்கணும். சூடாக அரைச்சிங்க ரசம் அருமையாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கா, காரம் இல்லை. நம்ம ஏற்கனவே செலவு ரசம் போட்டிருப்ப வீடியோ, அதில் வந்து வரமிளகா போட்டிருப்பாங்க. எங்கள் ஒய்ஃபு தெரியாமல் போட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து செய்ய தெரியாது எங்கள் ஒய்ஃபுக்கு, எங்கள் அம்மா சொல்லி கற்றுக்கிட்டாங்க. ஆனால் வரமிளகா வந்து அவங்களுக்கு தெரியாமல் போட்டாங்க. வரமிளகாலாம் போட்டுறாதீங்க, சாப்பிட முடியாது. சும்மா மிளகு சீரகம் ஏதாவது தட்டி போட்டிங்கன்னா போதும். கடுகுலாம் போட்டு தாளித்து மிளகு சீரகம் தட்டி போட்டு வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாம். அப்படியே தண்ணி ஊற்றி விட்டு மஞ்சள் போட்டு கொதிக்க விட்டால் தீர்ந்தது. ஓகே சாப்பிட்றேன், பசிக்குது. நான் சாப்பிட்டேன்னா உங்களுக்கு டெம்டிங்காக இருக்கும். பா உங்களை ப காக்க பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாது. வீடியோ முடிச்சுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த செலவு வச்சு உடம்பு சரியில்லை சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லை அதான் சாப்பிட்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். பாய்.